நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன வந்து பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நெல்லுக்கான நடவு வேலைகள் என்ன மாதிரி வேலைகள்லாம் முதல் நாளே வந்து பண்ணுறோம் அப்படின்றத தான் அந்த வீடியோ நம்மளை வந்து பார்க்க போகிறோம். இதுவரையே நம்ம விவசாயிமுத்து சேனலை ஃபாலோ பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம முதல்ல ஃபீல்டை வந்து தேர்வு பண்ணிவிட்டு முதல்ல பார்த்திங்கன்னா கேஜுவல் உழவு வந்து ஓட்டணும். எதுக்காக அந்த கேஜுவல் உழவு வந்து ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, களைகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, அதுபோக பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி வந்து தேங்கி நிற்கிறதுக்காக. அதாவது சேற்று உழவு உழுதோம்னாக்கா நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி வந்து கூடிய சீக்கிரமாக வந்து நிலம் வந்து காயாமல் ஈரப்பதமாகவே இருக்கும். நெல்லுக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் வந்து ரொம்ப முக்கியம். அதுவாச்சு தான் பார்த்தீங்கன்னா சேற்று உழவு உழவுவோம். இதே இது நம்ம புழுதியில் விதைச்சோம்னாக்கா நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தண்ணி வந்து நிற்காது. அதனால தான் நம்ம சேற்று உழவு உழவுறோம் உழுவுறோம். இப்போ நம்ம உழவு வந்து உழுத பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா வரப்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறோம். அதாவது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆள் வச்சு க்ளீன் பண்ணுவாங்க. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்குண்டு மிஷினரி வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. ஒரு சில ஏரியாலெலாம் பார்த்தீங்கன்னா ஆளை வச்சு தான் க்ளீன் பண்ணுறோம். எதுக்காக இந்த மாதிரி வரப்பை வந்து க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த நண்டு பொந்துகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி இருக்க இடத்துல அதிகமாக வந்து இருக்கும். அதாச்சும் மேற்காடு தண்ணி கீழேயோ அல்ல களைகள் வந்து அதிகமாக வந்து முளைக்காமல் இருக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வரப்பை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது வேலை. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பரம்பு வந்து தடவுறது. இந்த பரம்பு வந்து தடவுனோம்னாக்கா கம்ப்ளீட்டாக அந்த லேண்டுக்கான வேலைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். இது எதுக்காக நம்ம அந்த பரம்பு தடவுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து லெவலிங் கூட வந்து சொல்லலாம். ஏன்னா நம்ம மற்ற பயிரை நடவு பண்ணையில் தண்ணி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா பாய்ச்ச மாட்டோம். ஒரு பாத்தி கட்டி வரப்பு கட்டி தான் வந்து பாய்ச்சுவோம். ஆனால் நெல்லை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த குண்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து தேங்கி நிற்கணும். அப்போதைக்கு தண்ணி எல்லா பக்கமும் ஒரே சீராக வந்து இருக்கணும் அப்படின்றக்காக பார்த்தீங்கன்னா பரம்பு வந்து அடிப்போம். அந்த பரம்பு அடிக்கையில் சேரும் தண்ணி ஒன்றா கலந்து மேடு பள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரே லெவலாக வந்து இருக்கும். மண்ணும் பார்த்தீங்கன்னாக்கா அடிமண் கொஞ்சம் லைட்டாக வந்து இருளாக இருக்கும். அப்போத்தான் பார்த்தீங்கன்னாக்கா நெல்லோடைய வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான் பார்த்தீங்கன்னா பரம்பு வந்து அடிக்கிறோம். நம்ம வயலில் இருக்க வேலைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிஞ்ச பின்னாடி நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நாற்றை வந்து பிடுங்கி வச்சுருவாங்க. அதாவது வேலை பார்க்குற ஆளுகளே பார்த்தீங்கன்னா பிடுங்கி வச்சுருவாங்க. இந்த நாற்றை பிடுங்கி அவங்க கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா முடி முடியாக வந்து முடிஞ்சு வச்சுருவாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வயல் ஃபுல்லாக உழம்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்களும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து எடுத்து நடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஈஸியாக வந்து இருக்கும். இப்போ அவங்க கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நாற்றாங்கல்லேருந்து நாற்றை பிடுங்கி வச்சிட்டாங்கன்னா நம்ம மெயின் ஃபீல்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாற்றுகளை ஃபுல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து போகணும். அதாவது மற்ற பயிருக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாற்று வந்து செல்லாது. இப்போ ஒரு சோளமே நடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ஒரு பத்து சாக்கு ஒரு அஞ்சு சாக்கு அள்ளிட்டு போனோம்னாலே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிடும். ஆனால் நெல்லை பொறுத்தளவுக்கு அப்படி கிடையாது. அதாவது நெல்லுக்கு வந்து இடைவெளிகள் வந்து ரொம்ப வந்து கம்மி. அதை வச்சு பார்த்தீங்கன்னா நாற்றினுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அதிகமாக இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே நர்சரியிலேருந்து எடுத்துட்டு வந்து மெயின் ஃபீல்டில் போட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரே லெவலாக வந்து நம்ம உழம்பி விட்டோம்னாக்கா அவங்க வந்து எடுத்து நடுறதுக்கு வந்து ரொம்ப வந்து ஈஸியாக வந்து இருக்கும். இது அடுத்த வேலை.
இவ்வளவு வேலை முடிஞ்ச பின்னாடி தான் பார்த்தீங்கன்னாக்கா நடவு வந்து ஆரம்பிப்பாங்க. பார்த்தீங்களா, வந்து கம்ப்ளீட்டாக வந்து எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ நடவு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதே பார்த்தீங்கன்னா நடவு வேலைகளில் வந்து எவ்வளோ வேலை இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நெருக்கி பாதி வேலை வந்து முடிஞ்சிடும். இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம உரம் போடுறது, மருந்தடிக்கிற வேலை மட்டும்தான் வந்து இருக்கும். மற்ற வேலைகள் வந்து கிடையாது. உரம் போட்டு களை எடுக்கிறது, மருந்தடிக்கிறது, இந்த வேலை மட்டும்தான் பாரு இருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் பார்த்தீங்கன்னாக்கா நெல்லை வந்து நடவு பண்ணுறாங்க. இந்த நெல் நடவு பண்ணி முடித்து வெளியேறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு சராசரியாக ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து செலவாகும். இந்த செலவெல்லாம் தாண்டி களை எடுக்கிற செலவு, உரம் போடுற செலவெல்லாம் போக நமக்கு நெல்லினுடைய ஒரு மூட்டையோட விலை பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ரெண்டாயிரரூவாக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ வேலை பார்க்குறோம், வேலைக்கு ஏற்ற வந்து விலை வந்து கிடைக்கல. இப்படி தாங்க எல்லா விவசாயிகளுடைய நிலைமை வந்து இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். விவசாயத்தில் வேறு எந்த மாதிரி தகவல் தேவைப்பட்டாலும் மறக்காமல் வந்து ம விவசாயம் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி தகவல் வேணுன்றதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. Okay friends, thank you for வாட்சிங்.